அனைவருக்கும் வணக்கம். இது ஜாமக்கோள் அடிப்படை வகுப்பு. இன்றைக்கி கவிப்பு வந்து எப்படி மேனுவலாக கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ இதற்கான PDF file பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. அதை பார்த்து அப்படியே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அது இந்த வீடியோலையும் தெரியும். அதை மிஸ் பண்ணியிருந்தால் கூட இதில் பார்த்து எழுதிக்கலாம். சரி, பாடத்துக்கு வருவோம். இப்போ சூரியன் ஒவ்வொரு ராசிலையும் இருக்கும்போது அது என்னென்ன மாதங்கள்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இப்போ மேசத்தில் சூரியன் இருக்குன்னா அந்த மாதம் சித்திரை மாதம். அதே மாதிரி ரிஷபத்தில் சூரியன் இருக்குன்னா அது வைகாசி மாதம். இதே மிதுனத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா அது ஆனி மாதம். அதே மாதிரி கடகத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா ஆடி மாதம். சிம்மத்தில் இருந்தால் ஆவணி மாதம். கன்னியில் இருந்தால் புரட்டாசி மாதம். துலாமில் இருந்தால் ஐப்பசி மாதம். விருச்சகத்தில் இருந்தால் கார்த்திகை மாதம். தனுசில் இருந்தால் மார்கழி மாதம். மகரத்தில் இருந்தால் தை மாதம். கும்பத்தில் இருந்தால் மாசி மாதம். மீனத்தில் இருந்தால் பங்குனி மாதம். இது வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜாமக்கோள் ஆராடத்தில் வீதிகள்னு ஒன்று இருக்குது. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, மேச வீதி, ரிஷப வீதி, மிதுன வீதி. இந்த மூணு ராசிகளுக்கு மட்டும்தான் வீதிகள் கொடுத்துருப்பாங்க. இதில் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இதெல்லாம் மேச வீதி. கன்னி, துலாம் இது ரிஷப வீதி. விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இது மிதுன வீதி. அப்புறம் மீனமும் மேசமும் ரிஷப வீதிகள். இதை ஏன் எதுக்குன்னு சொல்லி ஆராய வேணாம், இதை அப்படியே எடுத்துக்கோங்க. சரி, இப்போ பாடத்துக்கு வருவோம். இப்போ சூரியன் வந்து இந்த இப்போ நான் காமிச்சிருக்க எக்ஸாம்பிளில் சூரியன் வந்து எங்கே இருக்காங்க? சிம்மத்தில் இருக்காங்க. அப்போ என்ன மாதம்? ஆவணி மாதம். சரிங்களா? இப்போ நம்ம நேற்று உதயம் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணி வச்சதில் இப்போ வந்து உதயம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க, துலாமில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, உதயம் வந்து துலாம் உதயம். இப்போ சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கார். சூரியன் சிம்மத்தில் இருந்தால் இது என்ன வீதியில் இருக்குன்னு அர்த்தம்? மேச வீதியில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வீதி எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ மேச ராசி வந்து மேச வீதியாகவும், ரிஷப ராசி வந்து ரிஷப வீதியாகவும், மிதுன ராசி வந்து மிதுன வீதியாகவும். இது எதுக்கு எடுத்துக்குவோம்னா, அதை டிசைடிங் ஃபேக்டராக எடுத்துக்குவோம்.
இப்போ சூரியன் இருக்குது மேச வீதி. சரிங்களா? இப்போ ஆறு இடத்துலேருந்து மேசத்துக்கு எத்தனை கட்டம் அப்படின்னு எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ 10 வந்துடுச்சுங்களா? ஆறு இடத்துலேருந்து எந்த வீதியோ அதை எண்ணணும். அதுக்கப்புறம் எண்ணி வந்த எண்ணிக்கையை உதயத்துலேருந்து எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இங்கேயும் கவிப்பு இங்கே வருது. சரி, ரைட். ரெண்டாவது எக்ஸாம்பிள் முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது எக்ஸாம்பிள் போவோம். சரி, நல்லா கவனிங்க. இப்போ சூரியன் வந்து பங்குனி மாதம் சூரியன் வந்து மீனத்தில் இருக்கார். சரிங்களா? சூரியன் இப்போ எந்த வீதியில் இருக்கார்? இந்த மேலே சார்ட்டில் பாருங்கள், ரிஷப வீதியில் இருக்கார். சரி, இப்போ உதயத்துலேருந்து ரிஷபத்துக்கு எத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லி பார்க்கணும். சாரி, ஆறு இடத்துலேருந்து ரிஷபம் எத்தனாவது ராசின்னு சொல்லி பார்க்கணும். ஆறு இடத்துலேருந்து ரிஷபம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஆறு இடத்துலேருந்து ரிஷபத்துக்கு 11 வருதா? அந்த 11 உதயத்துலேருந்து எண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அப்போ கவிப்பு வந்து இதில் இங்கே வரும். கவிப்பு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கவிப்பு கால்குலேஷன் அவ்வளோதான். இதில் டவுட் இருக்குன்னா கேளுங்க. இன்னும் கொஞ்சம் வீடியோ எலாபரேட்டாக கூட போடுறேன். டவுட் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதில் நீங்கள் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, தமிழ் மாதம் சூரியன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கணும். அப்புறம் அந்த வீதி வந்து எந்த வீதின்னு பார்த்துக்கணும்.
வீதி எந்த வீதின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஆரூடத்துலேருந்து அந்த வீதிக்கான ராசி, இதில் வந்து நமக்கு 3 ராசி தான் எடுத்துக்க போகிறோம். மேசம், ரிஷபம், மிதுனம். அப்போ ஆறுடத்துலேருந்து அது எந்த வீதி எத்தனாவது இடம் வருதோ அதை உதயத்துலேருந்து எண்ணி வந்தால் அதுதான் கவிப்பு. இவ்வளோ தான் கவிப்பு கால்குலேட் பண்ணுறதுக்கான விஷயங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ மேசம், ரிஷபம், மிதுனம் இது 3 ஃபிக்ஸடு. எதுக்குன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து 10:47 ஓடிக்கிட்டுருக்கு. 47 நிமிஷத்துக்கு ஆறுடம் எங்கே இருக்கும்? 5 நிமிஷத்துக்கு ஒரு ஆறுடம் ஓடும் இல்லையா? 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50. அப்போ 45 to 50 வந்து இங்கே. அப்போ ஆறுடம் வந்து இங்கே இருக்கும். சரி, இப்போ ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதம் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மாதம் வந்து ஆவணி மாதம்னு வச்சுக்கோங்க. சூரியன் வந்து சிம்மத்தில் இருப்பார். அப்போ சூரியன் இருக்கிறது வந்து மேச வீதி, சரிங்களா? இப்போ வந்து உதயம் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக போட்டிருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து நம்ம கால்குலேஷன் படி நம்ம நேற்று சொல்லிக் கொடுத்தோம், அந்த கால்குலேஷன் படி கால்குலேட் பண்ணுறீங்க. அப்போ வந்து உதயம் வந்து துலாமாக வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் டைம் வந்து இப்போ 45 நிமிஷம், 45 நிமிஷத்தை தாண்டி போகுது. அப்போ வந்து ஆறுடம் வந்து எங்கே வருது? மகரத்தில் வருது. சரி, இப்போ என்ன பண்ணணுன்னா நீங்கள் இப்போ சூரியன் இருக்குது மேச வீதி இல்லையா? சரி, இப்போ ஆறுடம் வந்து மகரத்தில் இருக்குது. இப்போ ஆறுடத்துலேருந்து மேசத்துக்கு என்னென்ன, மேச ராசிக்கு என்னென்னும் 1, ஆறுடத்துலேருந்தே தொட்டு எண்ணணும். 1, 2, 3, 4, 4 வருதா? ஆறுடத்துலேருந்து மேசத்துக்கு சூரியன் மேசத்தில் இருக்கனால, மேச வீதியில் இருக்கனால ஆறுடத்துலேருந்து மேச ராசிக்கு எத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லி எண்ணணும். ஆறுடத்துலேருந்தே தொட்டே எண்ணணும். இப்போ 4 வருது. அப்போ வந்து உதயத்துலேருந்து 1, 2, 3, 4 இங்கே தான் கவிப்பு வரும். சரி, இது எக்ஸாம்பிள் நம்பர் 1. இப்போ எக்ஸாம்பிள் நம்பர் 2 பார்ப்போம். இப்போ சூரியன் வந்து, சூரியன் அங்கேயே இருக்கட்டும், இதுலேயே ஒரு எக்ஸாம்பிள் முடிச்சுப்போம். ஆவணிலேயே ஒரு எக்ஸாம்பிள் முடிப்போம்.
இப்போ ஆருடம் வந்து இப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. அதாவது எப்படி இருக்கும், இங்கே இருக்கிறதுனா எத்தனை மணி நேரத்துலேருந்து இருக்கும், 16 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இருந்தால் ஆருடம் வந்து கடக.